வணக்கம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு ஹாட் டாபிக், ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி தான் பேசணும். ஒன்று வந்து விடுதலை 2 படம் பார்த்துட்டு திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருந்தார். நம்ம வந்து முழுசாவே பார்க்குறதுக்கு தோணல. என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். அது ஒன்று. ரெண்டாவது வந்து velmurugan அவர்கள் வந்து என்னை வந்து திமுகவுக்கு போக சொன்னதே வந்து seeman அவர்கள் தான் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு seeman என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா அதை செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஜித் வணக்கம். Said hi hi bro, hi hi hi. So நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து திருமாவளவன் அவர்களை வந்து பேசிடலாம்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேன் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க? ஸோ நாம் அதான் இங்கே வந்து எதுக்காக அவர் வந்து விடுதலை 2 பார்த்துட்டு ஒரு பக்கம் வெற்றிமாறனையும் இன்னொரு பக்கம் vijay சேதுபதி அவர்களையும் உட்கார வச்சு பேசணும், இவர் என்ன அப்படி செஞ்சிட்டாரு அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள மறுபடியும் மறுபடியும் வருது. காரணம் ஒரே ஒரு ரீசன் தான். ஒரு வேங்கைவயல் பிரச்சனையில இருக்கிறாரு, அதுக்கு உண்டான சொல்யூஷனே சொல்ல முடியல, அதுக்கு கேட்க முடியல, ஒரு அடிமைத்தனமா இருக்கிறாரு. ஆனா ஒரு படம் வந்துச்சு அப்படின்னா மக்கள் முன்னாடி ஒரு பொய் வேஷம் எதுக்கு போடணும் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எனக்கு உண்மையாலுமே. அவர் என்ன பேசினாரு குடிச்சாரு அப்படின்னு கூட கேட்க தோண மாட்டாங்க. ஓ, நீங்க பேசுறது எல்லாமே வந்து ஒரு கண் துடைப்புக்காகவும், இன்னொரு பக்கம் வந்து இது சும்மா நம்ம ஒரு இப்போ ஒரு படம் வந்துருச்சு, ஒரு கருத்தியலான படம் வந்திருக்கு, ஸோ அதை நம்ம பார்த்துட்டு நம்மளுடைய கருத்தை சொல்லணும், அதன் மூலியமா நம்ம வந்து பிரகாசமாக வெளியே வரணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்துல தான் நீங்க பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இவங்க இது நாள் வரைக்கும் ஒரு வேங்கைவயல் பிரச்சனைக்கு குரலே கொடுக்க மாட்டேங்கிறாங்களே மனுஷங்க. அப்படி இருக்கிறவங்க இப்போ வந்து ஒரு படத்தை பார்த்துட்டு ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்றதெல்லாம் வந்து இது வந்து ஒரு ஓட்டு அரசியலுக்காக, தன்னுடைய கட்சியை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக, தான் இருக்கிறேன் அப்படிங்கிற இருப்பை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்களாம் பண்றாங்க அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப, இன்னொரு பக்கம் நடிகர் போஸ் வெங்கட் vijay எதிர்த்து வருகிறார். எப்படி பார்க்குறீங்க? அதான் அது நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம் ப்ரோ. என்னன்னா அவர் சொன்னார் இல்லையா, இது மாதிரி ஒரு ஷோ வந்து ரசிகர்களுக்காக ஓட்டுட்டுமே, கொடுக்கட்டுமே, ரூ. 120 தானே டிக்கெட்டு, நான் ரசிகர்களுக்காக பண்ண மாட்டாரா அப்படின்னு கேட்குறாரு. இவர் வந்து இவரும் சினிமா துறையில தான் இருக்கிறாரு. இப்ப இவர் ஒரு சார்னு ஒரு படம் எடுத்தாரு. ஸோ அது வந்து கல்வி முக்கியத்துவம் கொடுத்ததுன்னது. ஸோ நீங்க அது மாதிரி பண்ணலாமே, நீங்க ஏன் அப்படி பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கலாம் இல்லையா? இங்க பேசணும், விமர்சனம் பண்ணணும் அப்படின்ட்டு எதை வேணுமாலும் பேசுறது. கோடிக்கணக்கில் வீடு, கோடிக்கணக்கில் கார் வாங்கி வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து அவர் உழைச்சி சம்பாரிச்சது. அது வந்து மணி அவர்கள் தானே தாவேக்காவிலிருந்து போயிருந்தார் இல்லையா? அவர் செம்மையா சூப்பரா ரிப்ளை கொடுத்திருந்தாரு. அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. தர்மலிங்கம் ஜி வணக்கம், வாங்க வாங்க, வணக்கம். Poongodi right, okay, thank you. Video பிடிச்சிருந்துச்சுன்னா, நம்மளுடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு விஷயம் தான் நமக்கு தோணுச்சு. இது மாதிரி வந்து கண் துடைப்புக்காக பேச வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு பாயிண்ட். இவங்க வந்து இப்ப velmurugan போயிருந்தாரு இல்லைங்களா? ஸோ seeman சொல்லி தான் வந்து velmurugan அவர்கள், அதாவது யாருன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கிறீங்களா, அவர் வந்து திமுகல சேர்ந்தேன், என்னை வந்து வாழ்த்தி அனுப்பி வச்சதே வந்து seeman தான் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு seeman அவர்கள் வந்து என்ன சொன்னாருன்னா, இது மாதிரி அவர் வந்து ttv தினகரன் கூட போறனாரு, சரி நீங்க எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, அங்க போக வேணாம் இப்படி போங்க அப்படின்ட்டு நான் தான் சொல்லி அனுப்பிச்சுட்டேன் அப்படின்ட்டு சொல்றாரு. ஏன் நீங்க உங்க கூட பயணிக்கணும் அப்படின்ட்டு இதுங்கள இங்க அவர் எம்எல்ஏ ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டாரு, அதனால அப்படி போக சொன்னேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப நீங்க உங்களுடைய தோழமைகளா, உங்களுடைய ரத்தமா அண்ணனா மரியாதையா பாக்குற நீங்க அவர்கிட்ட சொல்லி புரிய வச்சிருக்கலாமே. இல்லைன்னா அது ரொம்ப தவறானது, அப்படி போக வேணாம் அப்படின்னு சொல்லி புரிய வச்சிருக்கலாமே. அதையெல்லாம் விடுத்துட்டு நீங்க போங்க அப்படிங்கிறது எப்படி? வணக்கம் வணக்கம், நல்ல கருத்துக்களை பேசுங்க, லைக் போடுறேன். <laughs> தர்மலிங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜி வணக்கம் வணக்கம் வணக்கம், நல்ல கருத்துக்களை பேசுங்க, லைக் போடுறேன். Okay okay, அப்போ கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நல்ல கருத்துக்கள் அப்படிங்கிறத விட என்னுடைய கருத்துக்களை நான் பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையில தான் இருக்குது. அப்படிதான் சொல்ல முடியும். அதான் இப்போ நான் ரீசெண்டாக ஒரு இப்போ ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் பேசுனது வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து விடுதலை 2 படம் பார்த்துட்டு அதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கறதெல்லாம் வந்து எதுக்கு அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். சோஹோ, எப்போ பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் உனக்கு ஒரே ஃபீலிங் தான் போ. ஒரே ஃபீலிங் தானே, எனக்கு புரியலையே.
ஓ! மேபி இப்ப seeman பத்தி சொல்லிட்டு இருந்ததுனாலயா? நீங்களே வந்துட்டீங்க நல்ல வேள. உங்கள்ட்ட தான் கேட்கணும்னு நெனச்சுக்கிட்டே வந்தேன். தலைவர் நல்லா இன்னைக்கு மாட்டிக்கிட்டாரு அப்படின்ட்டு. இல்ல, எதனால அவர் வந்து velmurugan அவர்கள வந்து திமுகவுக்கு போ சொன்னாரு? நீங்க வந்து இப்ப ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் நான் அனுப்பிச்சு விட்டேன் அப்படி இப்படின்ட்டுலாம் சொல்லிடாதீங்க தயவு செஞ்சு. அதெல்லாம் நான் ஏத்துக்கவே மாட்டேன். சொல்லிட்டேன். அப்புறமேட்டுக்கு வேற என்ன பதில் சொல்லுவீங்க? அதான் அவரு சொன்ன மாரியே, அவர் வந்து எம்எல்ஏவா ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டாரு. ஸோ அதனால டிடிவி தினகரன் கூட போனா அவர் ஆக மாட்டாரு. அதனால திமுக கூட அனுப்பிச்சு விட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. இங்க மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிற நீங்க ஏன் உங்க கூட இருக்கிற அண்ணன், ரத்தம் அப்படின்னு சொல்றவங்கள வந்து எதுக்காக நான் எதிர்க்கிற கட்சி கூடயே போய் சேருங்க அப்படின்னு சொல்றீங்கன்னு எனக்கு தெரிய வரல. நாளைக்கு நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்னா, திமுகவை எதிர்க்கிறீங்க அப்படின்னா, அவங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பா இருக்க தானே செய்யுது. நீங்க அதுக்கு அவங்கள திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்க அப்படின்னா, அவர் சொன்ன மாதிரி ttv தினகரன் கூட சேர்ந்து இருந்தா கூடயும், ஸோ அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸா அமைஞ்சிருக்கும் அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன். Sivamuthu, hi bro, hi hi. அப்படி அமைஞ்சிருக்குமே அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அப்படிலாம் இல்லாம திமுக கூட சேருங்க. ஏன்னா அவருக்கு ஒரு நேமும் இருந்துச்சு. டோல்கேட் பிரச்சனையிலேருந்து ஒவ்வொரு பிரச்சனைக்குமே மிகப்பெரிய அளவில் வந்து அவர் பேசியிருக்கிறாரு. இல்லை அப்படின்ட்டுலாம் சொல்ல முடியாது. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு நபரை அவருக்குன்னு ஒரு சர்க்கிள் இருக்கும். அந்த மக்கள் ஓட்டுலாம் இருக்கும் இல்லையா? அதனால தான் அவர் ஜெயிச்சு வந்திருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கிற ஒரு நபரை வந்து ஏன் திமுக பக்கம் அனுப்பிச்சுடணும், ஏன் உங்க பக்கமே பேசி வச்சிருந்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி, இல்லை நான் கூட்டணியே வைக்க மாட்டேன் அப்படின்ட்டு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. அதனால உங்க கூட பழகுறவங்களே உங்க கூட கூட்டணிக்கு வரல அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே. ஸோ அப்ப இவரு கூட போனோம் அப்படின்னா நம்ம வந்து ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறப்ப நீங்க பண்ற ஒரு விஷயமும் வந்து கேள்விக்குறியா தானே பார்க்கப்படுது. ஸோ இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு ப்ரோ. நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்றது எனக்கு ஏற்புடையதா இருக்கணும். அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஸோ அப்படியே இந்த எதுக்கு ஒரே ஃபீலிங்னு சொன்னீங்கன்னா எனக்கு சரியா புரியல. மேபி அதையும் சொல்லிடுங்க. நித்யானந்தம், உங்க தலைவர் யார் கூட கூட்டணி வைக்க போகிறார்? இன்னும் தெரியல ப்ரோ. இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புலாம் எதுவும் வரல இல்லையா? ஸோ நம்மளா எதுவும் கட்டுக்கதைகளை வந்து அவுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது, சுவாரஸ்யமாக இருக்கட்டும் அப்படின்ட்டு எதையும் பேசிகிட்டு இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வைக்கிறப்ப அவரே சொல்லுவார், பொறுத்திருங்கள். thalapathy vijay அவர்கள் கூட்டணி வைக்கிறதுல நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். சரி, நீங்கள் சொல்லுங்கள், யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்கள்.
என்னப்பா ஓ பன்னீர்செல்வம் மாரி நீர் வச்சிருக்கிற அப்படின்ட்டு யாரும் கேட்க வேணாம். கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். ஸோ அதனால நீர் வச்சிருக்கிறோம். இப்படி சொல்லி தப்பிளிக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறீங்க. சகோ, நீங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் வரலாறுல இருக்கு, போய் படிங்க சகோ. சும்மா குழந்தைத்தனமா 1 + 1 = எவ்வளோன்னு கேட்காம வேற நல்ல கேள்வி இருந்தா கேளுங்க சகோ. அப்ப இப்ப பத்திரிகையாளர்கள்லாம் அவங்கள்ட்ட கேட்கறது வந்து அப்ப வரலாறு படிக்காம இல்ல குழந்தைத்தனமா தான் கேட்கறாங்கன்னு சொல்ல வரீங்களா? கூட்டணி வச்சு நீங்க ஊழல ஒழிக்க போறீங்களா? அதான் அது யார் கூட கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தானே ப்ரோ இந்த கேள்விக்கு பதில் கூடி சொல்ல முடியும். ஏன்னா ஒரு அதிகாரத்தில் வராத கட்சி கூட கூட்டணி வச்சிருந்தாங்க அப்படின்னா, நம்ம அப்ப வந்து எதுவும் சொல்ல முடியாது இல்லையா? அவங்க வந்து பக்கப்பணமா இருந்தாங்க, புடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கும். அவங்களும் ஒரு காலத்தின் கட்டாயத்துல சூழ்நிலை கைதியா இருந்தாங்க அப்படிங்கிற மாரி தான் நம்ம பார்க்க முடியும். அஜித், vijay நாங்கள் ஒரு ஆளாகவே கருத்தில் கொள்ளவில்லை. அவன் கால் தூசி சமம் என்று காமாட்சி நாயுடு சொல்றாரு. எப்படி பார்க்குறீங்க? ஏங்க அவரு வந்து சும்மா காமெடிக்கு பேசிட்டு இருப்பாரு. அதெல்லாம் போயிட்டு சீரியஸா எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களே. லைவ் யாரு ஊழல்? அதையும் யார் யாரு ஊழல் செய்யல? அதையும் சொல்லுங்க. இல்ல. யாரு ஊழல் செய்யல அதையும் சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்கிறீங்களா? இங்க ஊழல் மிகப்பெரிய அளவுல செஞ்சிருக்கிறது திமுக, அதிமுக தானே. அரே
தண்ணி சுடுதா?
தண்ணிலாம் ஆறி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏட்டே சூடு இருக்கு. ஏய், ஊத்திட்டு போய் கொடுத்துட்றீ, நான் ஊத்திட்டு போறேன். உங்க அம்மா திட்டும்.
ஏன்?
உங்க அம்மா தண்ணி சூடு கம்மியா இருக்கு அப்படின்னு திட்டும்.
அது இருக்கிறது தானே கொடுக்க முடியும்.
இல்ல, உன் அம்மா திட்டும். மறுபடியும் சூடு பண்ணுவாங்க.
ம்.
நிஜமாதான். உன் பேர் திட்டும் போது ஓடி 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 போப்பா. ஓ இரு சாமி, அம்மா சட்டை மாத்திட்டு வரேன். கதவு.
தைரியமா வர வர. ம். சரி சரி, போ சாமி, போ சாமி வீட்டுக்கு. ம். நண்பர் கேட்டிருந்தேன் இல்லையா? இப்ப ஆட்சிங்கிறது இப்ப இருக்கிற காலகட்டத்தில் கூட்டணி இல்லாம இருக்க முடியாது இல்லைங்களா? அது அதான் கூட்டணி யார் கூட வைக்கிறாங்கன்னு பார்த்துட்டு தான் ப்ரோ சொல்ல முடியும். யாருமே ஊழல் பண்ணல அப்படின்னு சொல்ல முடியாது. பண்ணியிருப்பாங்க, வாய்ப்புலாம் இருக்கு. அதெல்லாம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஸோ அதையும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சத்தியமா சொல்ற, பத்திரிகையாளர்களுக்கும் <clears throat> நீதிபதிக்கும் முழுசா எந்த தகவலும் தெரியாது. எதிர்த்தரப்பு வைக்கும் கேள்விகளை அப்படியே உங்கள்கிட்ட பரபரப்பு செய்தியே கிடைப்பதற்கு வைப்பீங்க. Okay bro. இல்லை, பத்திரிகையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு தெரியும். தெரிஞ்சு அவங்க வந்து மறுபடியும் கேட்பாங்க அப்படின்னு கூடயும் ஓகேன்னு இருக்கலாம். பட் தெரியாதுன்னே சொல்லிட்டீங்க. ம்.
அதெல்லாம் வேணாம். இந்த பொட்டுல வேணாம். நீ போய் உள்ளார வச்சுக்க. வளச்சுருண்டல் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க தலைவருக்கு தெரியுமா? தெரியாது ப்ரோ. நீங்களே கொஞ்சம் சொல்லிக் கொடுங்களேன் எங்களுக்கு. ம். பொட்டுலாம் வேணாம். போய் உள்ளார போய் அந்த சாந்து பொட்டு எடுத்து வச்சுக்க. முடியவே முடியாதுன்ட்டு ஒண்ணும் இல்ல. ஓகே. உங்களுடைய இதெல்லாம் வேணாண்டா தங்கம். சரி வா நம்ம உள்ளார போலாம். ஒரு 2 நிமிஷம் ப்ரோ இருங்க ப்ரோ, வந்துடுறேன். கொஞ்சம் எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு வந்துடுறேன். மறுபடியும் லைவுக்கு வரேன்.